JEEVA CINEMA நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான திரைப்படத்தை பற்றி நாம் பேச போகிறோம். அந்த படம் வந்து மலையாள படம், உள்ளொழுக்குங்கிறது பேர். கிறிஸ்டோபர் டோமி அப்படிங்கிற ஒரு கிட்டத்தட்ட ஒரு புது இயக்குனர் தான் இயக்கி இருக்கிறாரு. நடிப்புன்னு பார்த்தா நமக்கு நடிப்பில் வந்து urvashi அம்மா அவருடைய திறமையை பற்றி நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதை யாரும் எடுத்து சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவர்களுடைய முக்கியமான நடிப்பு, அதன் பிறகு பார்வதி அவங்களுடைய நடிப்பும் இதில் வந்து ரொம்ப குறிப்பாக பேசப்படக்கூடியது. சரி, இந்த திரைப்படத்தில் நாம் பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன இருக்குது, ஏன் இந்த திரைப்படத்தை நாம் வந்து ஒரு பேசு பொருளாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். இந்த திரைப்படத்தின் மீது இரண்டு விதமான பார்வைகள் வருகின்றது. ஒரு பார்வை, இந்த திரைப்படம் பெண்ணினுடைய ஒரு தேவைகளை பேசுகிறது, பெண்கள் விஷயத்தில் புதுமையாக பேசுகிறது, பெண்ணிய பார்வையில் இருக்கிறது அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. இதற்கு நேர்மாறாக மீண்டும் குடும்ப அமைப்பினுடைய நியாயங்களை வலியுறுத்தக்கூடிய, குடும்ப அமைப்பை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக இது இறுதியிலே அந்த வடிவத்தில் தான் போய் சேருகிறது. எனவே இது ஒரு பழமைவாத திரைப்படம் தான் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. இப்போ வந்து நம்ம இதில் முதலையே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இதை கேட்டோன்னே. அதாவது ஒரு படம் வந்து ஒன்று புரட்சிகரமான படம்னு பேர் வாங்கும், இல்லைன்னா இது வந்து ரொம்ப பழமையான ஒரு படம் அப்படின்னு பேர் வாங்கும், இல்லை மசாலா, இந்த மாதிரி எத்தனையோ வகைகள் இருக்குது. ஆனால் இருவேறு பார்வை உள்ளவர்கள் வேறு வேறு கோணத்தில் பார்க்கக்கூடிய ஒரு படமாக இந்த படம் அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த படத்தை பற்றி நாம் பேச எடுத்துக்கிறதுக்கான முகாமையான காரணமாக இங்கே இருக்கிறது. எனவே நம்ம பார்வையில் இந்த படத்தை நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் நம்ம இங்கே பார்க்குறோம். வழக்கம் போல் ஒரு குடும்ப அமைப்பு, அதில் ஒரு பெண், அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு காதல் இருக்குது. ஒரு அதாவது நடுத்தர குடும்பத்தை விட சற்று கீழாகவே உள்ள குடும்பம், அன்றாடம் வந்து ஒரு போராட்ட சூழலில் பொருளாதாரத்தை பொறுத்தவரை வாழ்க்கை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். அந்த பொண்ணு வந்து ஒரு சேல்ஸ் கேர்ளாக நமக்கு அறிமுகமாகறாங்க ஒரு ஜவுளி கடையில். ஒரு காதலன் இருக்கிறாப்புல. ஆனால் வழக்கம் போல் அந்த வீட்டில் அந்த காதல் ஏற்றுக்கொள்ளப்படலை, அவங்களுக்கு வேறு ஒரு திருமணம் நடந்து விடுகிறது. அந்த திருமணத்திலேயே அவங்க வந்து அதில் அவங்க கிட்டத்தட்ட அந்த வாழ்க்கையை அவங்க வாழ தொடங்கிடுறாங்க. அது வந்து பெண்களுக்கான ஒரு நியதி, அதில் அவங்க இயல்பாக தன்னை பொருத்தி கொள்கிறார்கள். ஆனால் என்ன நடக்கிறதுனா, ரொம்ப குறுகிய காலத்திலேயே அந்த கணவன் நோய்வாய்ப்படுகிறார். ஒரு மிக குறுகிய ஒரு திருமண வாழ்வுக்குள்ளாரையே அவங்களுக்கு இது நேர்ந்து விடுகிறது. உடனே அந்த பெண்ணினுடைய முழு வாழ்க்கையும் ஒரு கேர்டேக்கராக, அதாவது அந்த நோயாளியை கவனிக்கக்கூடிய ஒரு முழு நேர பணிப்பெண் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகிறது. அந்த பொண்ணும் வந்து அதை இயல்பாக செய்கிறார்கள். ஒரு வகையில் ஒரு வித இரக்கத்தோடும் ஒரு சகிப்பு தன்மையோடும் தான் அந்த பணிகளை அவர்கள் செய்வதாக காட்டுகிறார்கள். அவர்களுக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு சோகத்தை அல்லது அது சம்பந்தமான ஒரு ஆங்காரம், கோபம், எரிச்சல் இப்படி எதையும் வெளிக்காட்டி கொள்ளாத, இது என்னுடைய கடமை அப்படின்னு அதனை ஏற்று செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக அந்த பெண் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய மாமியார் இந்த பெண்ணை வந்து ரொம்ப ஒரு அதீத அன்போடு பார்த்து கொள்கிறார். ஒரு பக்கம் தன்னுடைய மகன் உடல் நலம் இல்லாமல் நோய்வாய்ப்பட்டு இருப்பது, அந்த பெண் எல்லா பணிவிடைகளையும் ஏற்று செய்வது, இதெல்லாம் அந்த அம்மா வந்து அந்த மருமகளை மிக அதிகமாக நேசிப்பதற்கு ஒரு காரணமாக அமைகின்றன. எனவே அந்த பெண்ணை அந்த மாமியாரும் வந்து ரொம்ப அன்பாக வந்து நடத்துகிறாங்க. இந்த சூழலில் இந்த பெண் வந்து மீண்டும் தன்னுடைய காதலனை சந்திக்கிறார். அந்த பெண்ணுக்கு எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையை அவள் ஏற்றுக்கொண்டு செய்து கொண்டிருந்தாலும் அந்த பெண்ணுக்குரிய நியாயமான தேவைகள், ஒரு பழைய காதலுடைய வேகம், இவை சேர்ந்து அந்த நபரோடும் அவர் ஒரு வாழ்க்கையை வாழத் தொடங்குகிறார். இதிலே அவர் கர்ப்பமடைந்து விடுகிறார். இப்போ கதை என்பது கிட்டத்தட்ட வந்து இந்த இடத்தில் இருந்து தான் தொடங்குகிறது. இதற்கு முன்பு வரை ஒரு பொதுவான ஒரு ஃப்ரேம் இது. அதுக்கு பிறகு இந்த ஒரு சூழலை இந்த கதையினுடைய கதாபாத்திரங்கள், இந்த திரைப்படத்தினுடைய கதாபாத்திரங்கள் எப்படி எதிர்கொள்கிறார்கள் அப்படிங்கிறத நோக்கி தான் கதை மையம் கொள்கிறது. எனவே இதுக்கு பிறகு உள்ள சிக்கல்களை நம்ம பேசினாலே அது படத்தை பற்றி பேசுவதற்கு போதுமானது. இந்த நேரத்தில் அவள் தன் கர்ப்பமாக இருப்பதாக தெரிந்து கொள்கிறாள். இதில் என்ன அப்படின்னு கேட்டால், அந்த கர்ப்பத்தை வந்து அவ வீட்லேயும் அதை வந்து சொல்லிடுறாள். ஆனால் அது இயல்பாக எப்படி எடுத்துக்கொள்ளப்படுகிறது என்றால், அந்த கணவனினுடைய குழந்தை அப்படின்னு மற்றவங்க புரிஞ்சுக்கிட்டு அதை கொண்டாடுகிறார்கள். இவ கர்ப்பமாக இருக்கிறா அப்படிங்கிறத வந்து கொண்டாடுறாங்க. இந்த பெண்ணுக்கு வந்து எதை ஏற்றுக்கொள்வது எதை மறுதளிப்பதுன்னு தெரியலை. ஒரு இருதலைக்குள்ளி எறும்பாக அவள் தவிக்கிறாள். ஆனால் அதே நேரத்தில் அவளுக்கு மனசுக்கு வந்து அதற்கு பிறகும் அந்த வாழ்க்கையை அவள் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு நிலை மாறிவிடுகிறது. எனவே அவள் அந்த வாழ்க்கையை மறுதளிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நினைவில் இருக்கும்போது இன்னொரு விபத்து நடக்கிறது. விபத்தல்ல, ஒரு சம்பவம் நடக்கிறது. அதுதான் என்னன்னு கேட்டால், அந்த கணவன் இறந்து போகிறான். அதாவது நோய்வாய்ப்பட்டு இருந்த கணவன் இறந்து போகிறான்.
இறந்து போன உடனே மற்றவர்களை, அந்த முக்கியமாக மாமியாரை பொறுத்தவரை மகன் இறந்து விட்டான், மகனுடைய வாரிசு மருமகளுடைய வயிற்றிலே இருக்கிறது, எனவே இனிமேல் தன்னுடைய வாழ்க்கை என்பது அந்த வாரிசு தான் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அந்த அம்மா வந்து நகர்றாங்க. நகர்ந்துட்டு அதை வந்து இந்த பெண்கிட்ட அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த பெண் என்ன சொல்கிறான்னா, இது எல்லாமே எங்கே நடக்குது, நீங்கள் நல்ல படமே வந்து அந்த கணவன் இறந்து போகிறார், இறந்து போய் இதுக்கிடையில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்லணும். என்னன்னு கேட்டால், கேரளாவில் அது வந்து ஒரு பெரிய மழை வெள்ளம் சூழ்கின்ற நேரமாக இருக்கிறது. எனவே கடுமையான மழை, வீட்டை சுற்றி வீடு வந்து தண்ணிக்குள்ளார தான் நிற்கிது, தண்ணியிலேயே தான் வந்து மக்கள் வந்து நடக்கிறாங்க. மழை வந்து பெய்து கொண்டே இருக்கிறது எப்பவும். இந்த கிட்டத்தட்ட படத்துக்கான பின்னணி இசை மாதிரி மழை வந்து பின்னணியில் வந்து மழை பெய்து கொண்டே இருக்கிறது, எப்போதுமே பெய்து கொண்டே இருக்கிறது. அந்த மழையில தான் அவங்க வந்து வெளியே போகிறாங்க, வர்றாங்க, நோயாளியை எடுத்துகிட்டு போகிறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, அப்புறம் அந்த சவத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மழை சூழ தான் எல்லாமே நடக்குது. அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் இந்த காட்சிகள் எல்லாமே ஒரு 2-3 நாட்கள் தான் அந்த அடக்கம் 2 நாட்கள் தள்ளி போடப்படுகிறது மழையின் காரணமாக. அதை கூட வந்து பக்கத்தில் இருக்கிற இடத்துல புதைச்சிடலாம் அப்படின்னு வந்து சம்மந்தி சொல்லும்போது அவங்க வாண்டடாக தள்ளி போடுறாங்க. ஏன்னா இந்த பிரச்சனை உள்ளுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. என்ன பிரச்சனைனா, மருமக வந்து ஒரு ஸ்டேஜ் சொல்லிடுறா, இது உன் மகனோட பிள்ளை இல்லை, நான் போகணும், எனக்கான வாழ்க்கையை என்னை வாழ விடுங்க அப்படின்னா. இந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இதுதான் உன் வீடு, இது உன் கணவனுடைய வீடு தான் உன் வீடு, நீ இங்கே தான் இருக்கணும், அது என் மகனோட குழந்தை எனக்கு வேணும் அப்படின்னு அவங்க கேட்கும்போது அதுக்கு மேலேயும் இந்த பெண்ணால் வந்து தாங்க முடியாது. அது ஒரு அவ வந்து சொல்லிடுறா, இல்லை இது வந்து உங்கள் மகனோட பிள்ளை இல்லை, இது என்னோட பிள்ளை, எனவே நான் போகிறேன், என்னால் இனிமேல் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு அவ உறுதியாக தன்னுடைய கருத்தை தெரிவிக்கிறாள். இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். இதுக்கு இடையில நிறைய, அதாவது நான் கிட்டத்தட்ட கதையே சொல்கிற மாதிரி இருக்குது, ஆனால் படம் வந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, அதனால வந்து பரவாயில்லைன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து அந்த இடத்துல வந்து சில விஷயங்கள் என்ன வருதுன்னா, ஒரு முக்கியமான ஒரு பிரேக் த்ரூ வருது. அந்த கதாநாயகிக்கு எமோஷ்னலாக அந்த கதாநாயகி கிட்ட ஒரு கில்ட் கான்ஷியஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். நாம் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற கிட்டத்தட்ட அந்த கில்ட்டிலேருந்து அந்த பெண் விடுபடுற மாதிரியான ஒரு சம்பவம் தெரிய வரும். அதுதான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கணவனுக்கு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து டியூமர் இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. யார் யாருக்கு தெரிஞ்சிருக்குன்னா, அவளுக்கு அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுவாங்க. முதல்ல வந்து அவங்க மாமியாருக்கு தெரியும். ஸோ மாமியார் இதை மறைச்சு தன்னுடைய குடும்பத்தை மோசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு அவன் நினப்பா, கதாநாயகி நினைக்கிறான். ஆனால் என்ன தெரிய வருதுன்னா, அவங்க குடும்பத்துக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அப்போ நம்ம அப்பாவே நம்மளை வந்து ஏமாத்திட்டாரு அப்படின்னு நினச்சி அப்பாட்ட கோவப்பட போவா. ஆனால் அப்பா வந்து எனக்கு இது தெரியாதுங்கிறாரு. உண்மையில் அது தெரிஞ்சது அவளுடைய தாயார். அம்மாவுக்கு தான் வந்து தெரியுங்கிறது அவளுக்கு ஒரு ஸ்டேஜ் தெரிய வருது. இப்போ என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி வந்து கணவனுக்கு முன்பே ஒரு தீவிரமான நோய் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியுது. கணவன் அதிக நாள் வாழ்வதற்கு வாய்ப்பில்லை என்று தெரிந்தும் தன்னுடைய தாயாரே வந்து இந்த மன ஏற்பாடை செய்திருக்கிறார். அதுவும் வந்து நான் ஒருத்தனை காதலிக்கிறேன், என்னை அவனோட வாழ விடுங்கன்னு கெஞ்சி அனுமதிக்காமல் மறுத்து இந்த கல்யாணம் வந்து நடத்தப்பட்டிருக்கிறது. அப்போ அவளுக்கு எல்லார் மேலேயும் வந்து ஒரு கோபம் வருகிறது. என்னை வந்து நீங்கள் ஏமாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்போ இந்த இடத்துல வந்து இதுவரைக்கும் அவளுக்குள் ஓடிக்கொண்டிருந்த ஒரு குற்ற உணர்வு முழுமையாக அவட்ட இருந்து நீங்கி போகுது. இப்போ அவள் வந்து எல்லாரையும் கேள்வி கேட்குற இடத்துல இருக்கிறான். என் வாழ்க்கையை நீங்கள் தானே வந்து இந்த மாதிரி ஆனதுக்கு நீங்கள் எல்லாரும் தானே காரணம் அப்படின்னு. மாமியாருக்கு வந்து என்னென்னா, ஒரு இதை கேட்டோன்னே அவளை குற்றவாளியாக நிறுத்த இனிமே முடியாதுங்கிறத மாமியார் உணர்ந்துக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து அவங்கள ஒரு முழு வில்லியாகலாம் வந்து இயக்குனரும் அப்படி காட்டலை, நம்மளும் அப்படி உணர மாட்டோம். அதாவது அவரவரை பொறுத்த வரைக்கும் இந்த சமூகத்தினுடைய ஒரு விதிமுறைகள் ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை தருது எல்லாருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த ஃப்ரேம் ஒர்க்குள்ளார அவங்க வாழணும். அந்த வாழ்க்கையை வந்து அவங்க வந்து ஒவ்வொருத்தருமே தனக்கு நியாயம் வேண்டும் என்பதை விட தன்னை சார்ந்தவர்களுக்கு நியாயம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே தான் சரியோ தப்போ செய்கிறாங்க. இதை தான் அந்த படத்தில் வந்து ரொம்ப அழகாக வந்து ஒரு திரைப்படம் எடுத்து சொல்கிறதா நான் நினைக்கிறேன். அந்த அப்பா வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஒரு வசனம் சொல்கிறாரு, அவனை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னா நான் செத்தாதான் அவள் வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதே வேகத்தில் இன்னொரு வார்த்தை சொல்கிறாரு, இது வரைக்கும் நான் எனக்குன்னு எதையும் யோசித்ததில்லை, எனக்கு வேணும்னு நான் எதையும் சிந்திச்சதில்லை, எல்லாமே இந்த பிள்ளைகளுக்காக தான் நான் செய்கிறேன், பிள்ளைங்க தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிறார். அம்மா கிட்ட கேட்கும்போது அம்மா வந்து நீ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா வந்து அந்த முகம் மறக்கவே முடியாது யாராலையும். அவங்க சொல்கிறாங்க, நீ நல்லா இருப்பேன்னு நினச்சேன், அதாவது நான் உனக்காக தான் செஞ்சேன், இது வந்து உங்ககிட்ட மறைச்சது தப்பு தான், ஆனால் உனக்காக தான். ஏன்னா அந்த தாயோட நிலைமையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றாடம் வந்து அந்த பொருளாதார போராட்டங்கள். அப்போது அவங்களுடைய கனவு எதை சார்ந்து இருக்குன்னா, இந்த பொருளாதார போராட்டம் இல்லாத ஒரு குடும்பத்துக்கு தன் பெண் போனால் போதும், அதுதான் அவ மகளுக்கு அந்த பெண் அந்த அம்மையார் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான காரியமாக இருக்கும் அப்படின்னு அவங்க புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதுலேருந்து தான் அவங்க செயல்படுறாங்க. அதே மாதிரி இந்த சமூகம் இட்ட விதிகளுக்குள்ளார நின்று தனக்கும் தன் குடும்பத்துக்கும் ஒரு நியாயத்தை செய்து விட வேண்டும் அப்படின்னு தான் அந்த அப்பா நினைக்கிறார். இந்த மாமியாரை பொறுத்த வரைக்கும் இது மகனுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா கூட அந்த மகனுக்கு ஒரு கல்யாணம் செய்து கொள்வதற்கான உரிமை இயல்பாகவே சமூகத்தில் இருக்கிறது அப்படின்னு அந்த அம்மா நம்புகிறாங்க. அப்போ அந்த அவளை வந்து நான் நல்லா வச்சுக்கிறேன்ல, என் மகளை மாதிரி வச்சுக்கிறேன்ல நான், அப்போ எனக்கும் என் மகனுக்கும் அவள் உண்மையாக இருக்கணும்ல, அவள் வந்து தப்பு பண்ணக்கூடாதுல்ல, இப்படி தான் அந்த அம்மாவோட சிந்தனை இருக்கிறது. கடைசியாக அந்த மாமியாரோட கேரக்டர், அதுதான் urvashi அம்மாவோட லீலா அம்மா அவங்களுடைய பேர். அந்த மாமியாரோட கேரக்டர் தான் வந்து ரொம்ப அதனுடைய பரிணாமம் தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. அதாவது மகனோட சிசு இல்லைன்னு தெரிந்த பிறகும் அவங்களுக்கு வந்து அது தேவையாக இருக்கிறது. அந்த அந்த பெண்ணை வந்து ஏற்றுக்கிறதுக்கு அவங்கள்ட்ட மனசு இருக்கு. அது ஒரு எதன் பொருட்டு அப்படின்னு பதில் சொல்கிறது கஷ்டம். ஏன்னு கேட்டால் கிட்டத்தட்ட அந்த மரண வீட்டிலேயே வந்து அந்த விஷயங்கள் கசியுது. அதாவது இந்த எல்லா உரையாடல்களும் முன் ஹாலில் வந்து கணவனுடைய பிணம் இருக்கிறது, இன்னும் எடுக்கலை. இந்த உரையாடல்கள் எல்லாமே வெளியே வந்து ஜெபம் போய்கிட்டு இருக்கோம். அது ஒரு கிறிஸ்தவ குடும்பம், ஜெபம் போய்கிட்டு இருக்கோம், ப்ரேயர் போய்கிட்டு இருக்கோம், கேதம் கேட்க ஆள் வந்துட்டு இருப்பாங்க. அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் உள் அறைகளில் இவ்வளவு விவாதங்கள் போயிட்டே இருக்கு. ஒரு வீட்டினுடைய இரண்டு பக்கங்கள், அதை யோசிச்சு பாருங்க. எப்பவுமே வீட்டுக்கு வந்து வெளிவாசல் வேறு மாதிரியாகவும், அதாவது முற்றம் வேறு மாதிரியாகவும், அடுப்படியும் கொல்லை பக்கமும் வேறு மாதிரியான உரையாடல்களோடையும் நிரம்பி இருக்கும். ஒவ்வொரு வீடும் கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்குது. அதை ரொம்ப ஒரு அழகான காட்சிப்படுத்தின ஒரு திரைப்படமாக இது இருக்கு. உள்ளே இந்த உரையாடல்கள் வந்து போய்கிட்டே இருக்கு. அப்போது இந்த மாமியார் வந்து இவ்வளவுக்கும் பிறகும் அந்த பெண்ணின் மீது அவங்களுக்கு வந்து ஒரு பரிவு இருக்குது, கோபம் இருக்குது, கொஞ்சம் கோபப்படுறாங்க, ஆனால் ஒரு ஒரு விலகுறாங்க, ஒரு அதிர்ச்சி வருது. எல்லாத்தையும் கடந்து அவ வந்து தேவை அப்படிங்கிற ஒரு நிலையில் அந்த அம்மா இருக்காங்க. அதுக்கு அவங்களுடைய வயோதிகம் காரணமாக இருக்கலாம். மக வந்து ரொம்ப வீராப்பாக பேசுகிறா, இவட்டையெல்லாம் நீ மறுபடியும் எப்படி பேசுகிற முகம் கொடுத்து அப்படின்னு கேட்குறா. ஆனால் அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, அண்ணன் தாமஸ் குட்டி அந்த கணவனுடைய பெயர், இவ்வளோ சொல்கிறிய, அவனை ஒரு நாளாவது நீ பார்த்துருப்பியா, நீ அவளை இவ்வளோ சொல்கிற, ஆனால் முழுக்க அவனை பார்த்தது வந்து அவ தானே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது எல்லா சமூகத்தினுடைய எல்லா விதிகளையும் மீறி இயற்கையான நியாயம் சார்ந்த கேள்விகள், இயற்கையான அறம் சார்ந்த கேள்விகள் மனிதர்களுக்கு வந்து எவ்வளவு தடுத்தாலும் ஒரு கட்டத்தில் வந்துடும். எல்லா இதயங்கள்லையும் அது எழும்பும் அப்படிங்கிறதுக்கு அந்த இடம் வந்து ஒரு சாட்சியாக இருக்குது. இவ்வளவு நடந்து அந்த பெண் வந்து கடைசியில் அந்த காதலனோடு போகிறது தான் நியாயம்னு சொல்லி யார் சொல்லிடுறாங்கன்னா அந்த லீலாமாவே சொல்லிடுறாங்க. அந்த பெண்ணோட அப்பாவை சம்மந்தியை கூப்பிட்டு நீங்கள் அவளை அனுப்பிடுங்க, அவள் போகட்டும், விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கடைசியாக அவள் போகிறது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் வந்து அதை மௌனமாக அவர்கள் ஏற்றுக்கொண்டு விடுகிறார்கள், யாரும் ஒன்றும் சொல்லலை. ஆனால் இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு திருப்பம் வருகிறது. அது என்னன்னு கேட்டால், அந்த காதலன் வந்து உன் கணவன் வீட்டிலேருந்து உனக்கு கொடுத்த ஒரு சின்ன லேண்டோ ஏதோ ஒரு சின்ன அசட், அதை வந்து நீ வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறான். இவளுக்கு அது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அவன் சொல்கிறான், இல்லை நான் சரியான வேலையில் இல்லை, அதனால நம்ம வாழ்க்கைக்கு அது கண்டிப்பாக வந்து பயன்படும், நீ வந்து வீராப்பா வேணான்லாம் சொல்லிட்டு வந்துடாத, அதை வாங்கிட்டு வந்துரு, அது தேவை அப்படின்னு சொல்லும்பொழுது இவன் கொஞ்சம் ஷாக் ஆகிறா. என்னடா இவன் எப்படி எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கா, அது எப்படி முடியும், அந்த ஃபேமிலியே வேணான்னு சொல்லி நம்ம வர்றப்ப அவங்களுடைய சொத்தை போய் நம்ம எப்படி கேட்க முடியும் அப்படின்னு அவளுக்கு ஒரு மாதிரி ஒரு ஆதங்கம் வருகிறது. ஆனால் அவள் கேட்கக்கூட முதல்ல ஆட்படுறா, ஆனால் அவளால் கேட்க முடியல. இந்த விவாதத்தின் போது அவன்கிட்ட வெளிப்படக்கூடிய சில வார்த்தைகள், அதாவது என்ன இருந்தாலும் நீ இன்னொருத்தன் கூட இருந்தவன் தானே, அப்படி இருந்தவன் தானேங்கிற பொருளின் மீதான சில உரையாடல் அங்கே நடந்துருது. அது வந்து அவள் இதயத்தில் கல்லை தூக்கி போட்ட மாதிரி ஒரு பெரிய அதிர்ச்சியை உண்டு பண்ணுது. அதில் அவள் என்ன முடிவெடுத்துடுறான்னா, மறுபடியும் மாமியாரோட போகிறது, அதாவது கணவன் வீட்டில் தனக்கு அந்த விதிக்கப்பட்ட அந்த வாழ்க்கையை தொடர்ந்து வாழ்வதுங்கிற முடிவோடு அவள் போயிடுறாள். இப்படியாக இந்த திரைப்படம் வந்து முடியுது. இப்போ இதில் வந்து சிலர் வந்து இல்லை அவ அந்த கடைசி அந்த ட்விஸ்ட் வந்து நம்பக்கூடியதாக இல்லை அப்படின்லாம் கூட சிலர் சொல்கிறாங்க. எனக்கு வந்து கிட்டத்தட்ட இதே மாதிரியான சூழலில் இருந்த பெண்ணை வந்து நான் நேரடியாகவே வந்து கிட்டத்தட்ட சந்திச்சிருக்கேன். பெண்களுக்கு இது ஒரு பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கும். ஒரு மிகப்பெரிய முடிவை எடுப்பதற்கு அந்த வார்த்தைகள் போதுமானவை அப்படின்னு என்னால் அழுத்தமாக சொல்ல முடியும். அதாவது வந்து தன்னோடு தன்னுடைய ஒரு கடந்த கால வாழ்க்கையை சுட்டி காட்டுகின்ற ஒரு எதிர்கால கணவனை எந்த ஒரு பெண்ணும் வந்து நிச்சயமாக விரும்பி ஏற்றுக்கொள்வதற்கு வந்து வாய்ப்பே இல்லை. எனவே அந்த பெண் அந்த வார்த்தையிலே சுருண்டு போய் திரும்பி போனது அப்படிங்கிறது வந்து எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
அது ஒரு அழுத்தமான காரணம் இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ இந்த படத்தை எப்படி பார்க்குறது? குடும்ப அமைப்பை வலுப்படுத்தக்கூடிய படமா, இல்லை குடும்ப அமைப்பை வந்து மறுதளிக்க சொல்கின்ற படமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பி நம்ம பார்த்தோம்னா, இது குடும்ப அமைப்பை ஒரு விசாரணைக்கு உட்படுத்துகின்ற ஒரு படம். அதை நம்முடைய ஆய்வுக்கு வைக்கிறது. குடும்பங்கள் இப்படி தான் இருக்குது. நான் அது வந்து புரட்சியாளர் கொள்கையாளர் குடும்பங்கள்லாம் கிடையாதுங்க, அது ஒரு சாதாரண குடும்பம். அப்போது அந்த குடும்பங்களுக்குள்ளார என்ன நடந்துகிட்டு இருக்கு, போன தலைமுறைக்கு இந்த தலைமுறைக்கு என்ன இடைவெளி, என்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, ஆனால் இன்னும் கூட இந்த தலைமுறை வந்து முழு விடியலை நோக்கி போயிடுச்சா, அதில் உள்ள சிக்கல்கள் என்ன, பொருளாதாரத்துக்கும் இந்த அடிமை நிலைகளுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிற விஷயங்களை அது நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே வந்து ஒரு ஆய்வு கூடத்தில் ஒரு கிராஸ் செக்ஷன் ஆய்வுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு குறுக்கு வெட்டு ஆய்வு அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஒரு ஆய்வுக்கு நம்ம முன்னாடி வைக்கிது. அது எந்த விதமான ஒரு முடிவையும் சொல்லலை, இந்த குடும்ப அமைப்பை நிராகரிக்கவும் சொல்லலை, இந்த குடும்ப அமைப்பை ஏற்றுக்கொள்ளவும் சொல்லலை. இன்னும் சொல்லப்போனால் சமூகம் எத்தனை விதிகளை தந்திருந்த போதும் அதில் அடிமை வாழ்க்கை நிர்ணயிக்கப்பட்டவங்களாக இருக்கட்டும் அல்லது ஆதிக்க உரிமைகள் தரப்பட்டவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே சில கோட் ஆஃப் கான்டாக்ட்ஸ்குள்ளார தான் இயங்குறாங்க. முழு சுதந்திரம் பெற்றவர்கள்ங்கிறது இங்கே யாருமே கிடையாது. எல்லோருமே இந்த அமைப்பினால் ஒரு ஆட்டுவிக்கப்படுகின்ற பொம்மைகளாக இருக்கிறார்கள். அதே நேரம் இந்த உயிருள்ள மனிதர்கள் அதை தாண்டி தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து விட வேண்டும் என்கின்ற ஏக்கத்தோடு இருக்கிறார்கள். தங்களுக்கென்று ஒரு நிறைவான வாழ்க்கையை, சில ஆசைகளை நிறைவேற்றி விட வேண்டும், நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஆவலோடு இருக்கிறார்கள். அப்படிங்கிறத தான் இந்த படம் நம்ம கண்ணு முன்னாடி வைக்குது. இந்த படம் குடும்ப அமைப்பை நம்மை விசாரிக்க சொல்கிறது, நம்முடைய ஆய்வுக்கு திறந்த புத்தகமாக வைக்கிறது. இதைத்தான் நாம் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ஒருவர் உடனே இந்த பெண் வந்து இந்த காதலனோடு போயிருக்கணும், இனிமே வந்து இந்த பிரச்சனைகள் வராதா, அல்லது இந்த காதலனோடு போகாமல் நிராகரிச்சுட்டு அவ தனியாக வாழ்ந்து காமிக்கணும், இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அந்த படத்தில் மட்டும் இல்லைங்க, ஈவன் தனிப்பட்ட கவுன்சிலிங்க்கு யாராவது நம்மகிட்ட வந்தால் கூட சொல்ல முடியாது. நாம் கொடுக்கின்ற ஆலோசனைகள் நம்முடைய கொள்கை அடிப்படையிலே இருக்கலாம், ஆனால் அந்த வாழ்க்கையை அவர்கள் வாழப்போகிறார்கள், அவர்களுக்கு எது நிம்மதியை தரும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு அந்த கதாநாயகிக்கு தேவை ஒரு பாதுகாப்பான ஒரு அரவணைப்பு. அந்த லீலா அம்மாட்ட அது கிடைக்கும், ஆனால் இந்த கணவன்கிட்ட கிடைக்குமாங்கிறது கேள்விக்குறியாயிடுது. லீலா அம்மாட்ட ஏற்கனவே அது கிடைத்திருப்பதற்கான ஆதாரங்கள் சாட்சி அவளுக்கு இருக்கு. அதை அவள் அனுபவிச்சிருக்கிறாள். தன்னுடைய அனைத்து செயல்பாடுகளையும் அறிந்து கொண்ட பிறகும் அந்த மாமியார் தன்னிடம் என்ன விதமான பரிவை காட்டினார் அப்படிங்கிறத அந்த பெண் புரிந்து வைத்திருக்கிறார். அதனால வந்து அந்த அம்மாவை வந்து அவளால் நம்ப முடியுது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அந்த வயோதிகத்தில் ஒரு துணை தேவை அப்படிங்கிறதையும் அவன் வந்து ஆழ் மனசில் உணர்றான். எனவே தனக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும், அந்த அம்மையாருக்கு ஒரு துணை வேண்டும். இந்த இரண்டும் கிடைக்கக்கூடிய இடம் என்கின்ற அடிப்படையிலே தான் அவள் ஒரு இடத்தை தேர்வு செய்கின்றாள். இந்த இடத்துல நான் சுருக்கமாக சொல்றதெல்லாம் அந்த பெண்ணின் தேர்வு சுதந்திரத்துக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும், அவ்வளவுதான். அல்டிமேட்டா பெண்களுக்கான பார்வை என்பது பெண்களை முடிவெடுப்பதற்கு அனுமதிக்கவும் அந்த முடிவுகளை அங்கீகரிக்கவும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். Ullozhukku திரைப்படம் அவசியம் பார்க்க வேண்டிய ஒரு படம். பெண்கள் உலகத்தையும் அந்த உலகத்தில் அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள், எவ்வளவு இழக்கிறார்கள், எவ்வளவு ஏக்கங்களோடு இருக்கிறார்கள் என்பதனையும் புரிந்து கொள்வதற்கு நிச்சயமாக இந்த படம் பலருக்கு உதவி செய்யும். என்னை கேட்டால் இளைஞர்களும் முக்கியமாக புதிய சிந்தனையை விரும்பக்கூடியவர்களும் இந்த திரைப்படத்தை அவசியம் பார்க்க வேண்டும் என்று நான் பரிந்துரைக்கிறேன்.